அந்த கழுத்து வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சதுன்னா நேச்சுரலாவே நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். சரியா? வருத்தப்பட தேவையில்ல.
ஆ.
கழுத்து வீக்கம் நல்லா குறையறதுக்கு என்ன பண்ணணும்னா, கழுத்துல கொஞ்சமா ஆஹ் விளக்கெண்ணெய் அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி லேசா அப்ளை பண்ணுங்க.
ஆ.
கொஞ்சம் லேஸ் சூடோட அப்ளை பண்ணிட்டு வாங்க.
ம்.
ஓகேவா?
ம். ம்.
அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயில் படுற மாதிரி நிக்கணும், சன்லைட் படுற மாதிரி நிக்கணும். சரியா?
சரி.
இது இது ஃபாலோ பண்ணுங்க. அப்புறமா கல்லுப்பு, தூளுப்பு இதெல்லாம் யூஸ் பண்றதை குறைச்சிட்டு இந்துப்பு கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? உப்பு யூஸ் பண்றீங்க, கல்லுப்பு மோஸ்ட் ப்ராப்ளி தூள் உப்பு யூஸ் பண்ணாதீங்க, அயோடைஸ்டு சால்ட் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்து முருங்கை இலை போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த முருங்கை இலையெல்லாம் தூக்கி போட்டு அந்த கல்லுப்பு மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு யூஸ் பண்ற ஃபுட்ஸ் வந்து அவங்களுக்கு சமைக்கிற ஃபுட் வந்து அந்த உப்புல வச்சு சமைச்சு எடுத்துட்டு வாங்க. அப்புறமா காலிஃப்ளவர், கேபேஜ் சுத்தமாவே எடுக்க வேணாம். இப்ப நம்மளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு தைராய்டு கிளாண்ட் நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்னா காலிஃப்ளவர், கேபேஜ், அதிகமா கீரைக்கெல்லாம் வந்து புழு வைக்காம இருக்கிறதுக்காக பூச்சி மருந்து நிறைய ஒரு சில தாவரங்களுக்கெல்லாம் அடிப்பாங்க பாத்தீங்கன்னா, அதுல இருந்து வரக்கூடிய காய்கறிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடுங்க. எது முக்கியமா இந்த காலிஃப்ளவர், கேபேஜ், கீரை இதுக்குதான் நிறைய பூச்சி மருந்து வந்து அடிப்பாங்க. அப்படி பூச்சி மருந்து அடிக்கக்கூடிய அந்த உணவுகள் கொஞ்சம் தவிர்த்துக்கிடுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரெகுலரா வந்து இந்த கழுத்து பகுதி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு எக்ஸசைஸ் இருக்கு. ஒண்ணு புயங்காசனம், ஆஹ் அதுக்கப்புறம் இந்த கழுத்தை திருப்பி திருப்பி பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தைராய்டு கிளாண்ட் வீக்கம் உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். அதே போல கபத்தை வந்து கரைக்கக்கூடிய, கபத்தை வந்து வெளியேற்றக்கூடிய மருந்துகள் உள்ளுக்குள்ள எடுக்கும் போதும் தைராய்டு கிளாண்ட் ஸ்வெல்லிங் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். காய்டர் சரியாகும். காய்டர் சரியாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆக தைராக்சின் லெவல்ஸ் வந்து நம்மளுக்கு நார்மல் ஆக ஆரம்பிக்கும். படிப்படியா மாத்திரைகளை ஸ்டாப் பண்ணலாம், ஸ்டிமுலேட் பண்ணி கொண்டு வரலாம். தைரோகுளோபுலின் வந்து செக்ரேட் ஆகாம இருக்கும், அது செக்ரேட் பண்ணி கொண்டு வரப்போ கம்ப்ளீட்டா நம்மளுக்கு நார்மலாகி வரும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாளா இந்த மாதிரி சைல்ட்ஹுட்ல இருந்தே இருக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நேர்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.